ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இப்போ கொஞ்ச நாளாக ரிப்பீட்டடாக ஒரு வீடியோ அடிக்கடி வந்துட்டே இருக்கு. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பேசிக்கிற மாதிரி, அது யங்ஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப என்ன 30 வயசுக்குள்ளே அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மேபி. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பேசிக்கிறது அப்படியே தம்பதியர் என்ன பேசிப்பாளோ அது வந்துட்டு அவங்க வீடியோக்காக பேசிக்கிறாளா என்னங்கிறது தெரியலைப்பா. ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அது குழந்தையெல்லாம் அந்த வீடியோவை பார்த்ததுனாக்கா அதுகளுக்கு ஒரு கியூரியாசிட்டி வந்துடும். இது என்ன பேசிக்கிறா, இது என்ன பண்ணுறது, அந்த மாதிரி அதுகளுக்கு ஒரு ஃபீல் வந்துடும். தயவு பண்ணி இந்த மாதிரி வீடியோஸை என்கரேஜ் பண்ணாதீங்கோ, லைக்ஸ் எல்லாம் போடாதீங்கோ. சூப்பர், வெரி குட், ஆய்வு இதெல்லாம் மெசேஜ் கொடுத்துருக்கேன். தயவு பண்ணி அதெல்லாம் கொடுக்காதீங்கப்பா. இப்போ நிறைய குழந்தைகள் கையில் செல்லை கொடுத்துருக்கான் எல்லாரும். அந்த செல்லை அதுகள்லாம் பார்த்ததுனாக்கா அதுகளோட மைண்டெல்லாம் டோட்டலி மாறி போயிடும்பா. அதாவது அவள் என்ன பேசிக்கிறான்னாக்கா, இன்னைக்கு உங்களுக்கு திருப்தியா, ஏன் இல்லை, எனக்கு இன்னைக்கு திருப்தி, நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு தெரியுமா, ஏன் என்னோட இடுப்பை கிள்ளினேன், என்னெல்லாமோ அவள் பேசுகிறாப்பா. நம்ம வந்துட்டு வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆயாச்சு, என்ன பேத்தி வந்தாச்சு, அதெல்லாம் வேற. இதே வந்துட்டு சின்ன குழந்தைகள், அதாவது 15 16 வயசோ இல்லை 13 வயசோ இல்லை 11 வயசு, இந்த மாதிரி பொண்ணுங்களோ இல்லை பையனுங்களோ குட்டிகள் இதை பார்க்கும் பொழுது கண்டிப்பான முறையில் இவ என்ன பேசிக்கிறா, அப்போ இந்த மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி ஒரு ஃபீல்லாம் கண்டிப்பாக அதுகளுக்கு வரும்பா. ஸோ இந்த மாதிரி வீடியோஸை தயவு பண்ணி என்கரேஜ் பண்ணாதீங்கோ. அவள் ஜஸ்ட் பேசிக்கத்தான் செய்கிறா. ரெண்டு பேரும் கட்டில் படுத்துட்டுருக்கா பேசிக்கிறா, உட்காந்துருக்கா பேசிக்கிறா, இப்படி தான் இருக்குது. மற்றபடி அசிங்கமாக அவள் இது ஒன்றும் காமிக்கலை, பஷ தெரியலை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஜென்ரலாக அவள் பேச்சுவார்த்தை மட்டும்தான். பட் அதுவே நமக்கு கேட்க முடியல, ரொம்ப நன்னா இல்லை. தயவு பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. குழந்தைகளெல்லாம் குட்டிச்சவராக போயிடும்பா. அதை நமக்கு கேட்கும் போதே நமக்கு ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்குச்சு, என்ன இப்படிலாம் பேசிக்கிறதுகள், அந்த மாதிரி நமக்கு because of நம்ம ஏஜ்டுங்கிறதுனால அப்படி தோன்றதா என்னன்னு தெரியலை. ஏன்னா இந்த சின்ன குழந்தைகளெல்லாம் இதை பார்த்ததுன்னா கண்டிப்பான முறையில் அதுகளுடைய மனசு கெட்டு போவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்கு. அதனால இந்த மாதிரி வீடியோஸை தயவு பண்ணி என்கரேஜ் பண்ணாதீங்கோ. இந்த மாதிரி போடப்பட்டவாளும் கொஞ்சம் யோசிங்கோ, நம்ம இந்த மாதிரி பண்றோம், இதனால எத்தனை பேர் கெட்டு போவா. குட்டிகள் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுக்கே ஒரு குழந்தை பிறக்குமா இல்லையா, அந்த குழந்தை நன்னா இருக்கணும்னு அவ நினைக்க வேண்டாமா? ஊரா விட்டு குழந்தை எப்படி போனாலும் பரவாயில்லையா? தயவு பண்ணி இந்த மாதிரி நீங்க பண்ணாதீங்கப்பா. கொஞ்சம் பண்றத நல்ல முறையில் யூஸ் பண்ணுங்கோ. இந்த மாதிரி பப்ளிக்காவா பேசி பண்ணணும், அப்படிதான் காசு சம்பாதிக்கணுமாப்பா? ஏன்பா இந்த மாதிரி பண்ற? தயவு பண்ணி அப்படி பண்ணாதீங்கோ. அந்த மாதிரி வியூஸ் போகணும், அதுலெல்லாம் லைக் வரணும் அப்படி நினைக்காதீங்கோ. வேற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுங்கப்பா. இது உண்மையாகவே கொஞ்சம் ரொம்ப அசிங்கமாக இருக்குது, வல்கராக இருக்குது, அக்லியாக இருக்குது. இதெல்லாம் தயவு பண்ணி பண்ண வேண்டாம். அதனால் வேறு ஏதாவது ஒரு ஐடியா யோசிங்கோ, வேறு மாதிரி ஏதாவது பண்ணுங்கோ. இதை பார்க்குறவா தயவு பண்ணி என்கரேஜ் பண்ணாமல் இந்த மாதிரி வீடியோஸை போடாதீங்கோன்னு கமெண்ட்டில் போடுங்க. கமெண்ட்டில் சூப்பர், நைஸ் அப்படிலாம் கமெண்ட் பண்ணுறேன், தயவு பண்ணி பண்ணாதீங்கோ. பண்ணுறவா எல்லாருக்குமே குழந்தைகள் இருக்கும் இல்லையா, அவளும் பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி தயவு பண்ணி பண்ணாதீங்கோப்பா, என்கரேஜ் பண்ணாதீங்கோ.